ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு உடம்புக்கு குளிர்ச்சியான சிறுகீரை கடையல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நான் ஒரு கட்டு சிறுகீரை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க, நாம் இப்போது சிறுகீரை கடையலுக்கு தேவையானதை குக்கரில் வச்சு வேக வச்சுக்கலாம். நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ இதை நல்லா ஒரு 2 டைம் தண்ணி வச்சு வாஷ் பண்ணிட்டேன். நான் காரத்துக்கு ஒரு 5 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு சின்ன சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு 4 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா வேகிற அளவுக்கு, இந்த பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு கிண்டு கிண்டிட்டு தண்ணி மூழ்கிற அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணால் போதும். நிறைய ஆட் பண்ணிங்கன்னா பொங்கி பொங்கி வந்துடும். இப்போ இதை வந்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ கீரை கூட்டுக்கு வச்ச பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்ச கீரையை ஆட் பண்ணிக்கலாம். நான் நல்ல கீரையை ஒரு 2 டைம் அலசி நல்லா வடிகட்டி வச்சிருக்கேன். இப்போ கீரையை ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். கீரை ரொம்ப நேரம் வேக வேணாம், சும்மா ஒரு 2 நிமிஷம் வெந்தால் மட்டும் போதும். அந்த தண்ணியே போதும். அந்த இதுலேயே வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா இது நம்ம இப்போ கடையணும். தண்ணி நிறைய ஆட் பண்ணிடாதீங்க. ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. கீரை நல்லா வெந்துருச்சு. கீரை ரொம்ப நேரம் வேக வேணாம், ஒரு ஆஃப் வேக்காடு வெந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கீரையை வேக வச்சு மசிச்சு கொண்டு வந்துடலாம்.
நம்ம இப்போ இந்த கீரையும் பருப்பையும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அது தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது மிக்சியில் ஒரு பல்ஸ் மோடில் வச்சு நம்ம அரைச்சா போதும். மத்து இருக்கிறவங்க மத்துல கடைவாங்க, என்கிட்ட மத்து கிடையாது. ஊர்லெல்லாம் மத்துல தான் கடைவாங்க. நான் இப்போ மத்து இல்லாததால் மிக்சியில் வந்துட்டு பல்ஸ் மோடில் ஒரு 2 நிமிஷம், ஒரு 2 திருவு திருவி கொண்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சிட்டோம். இப்போ தாளிப்புக்கு ஒரு கரண்டி வச்சிடலாம். இப்போ தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 3 பல்லு தோலோட தட்டி வச்சிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகாய் ஒரு 2 கிள்ளி போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சோடனே நம்ம ஆல்ரெடி கீரை வந்து மிக்சியில் போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்து வந்திருக்கேன். இப்போ அந்த கடையில் இதை ஆட் பண்ணிக்கலாம். கடையில் தாளிப்பு ஆட் பண்ணால் மட்டும் போதும், கொதிக்க வைக்க தேவையில்ல. இப்போ நமக்கு ஹெல்த்தியான உடம்புக்கு குளிர்ச்சியான சிறுகீரை கடையல் ரெடி. வாங்க சாப்பிடலாம்.